தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாகியுள்ளது. உயர்தர பரீட்சை நாடு முழுவதும் சுமூகமாக முறையில் நடைபெற்று வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாகியது. புதிய மற்றும் பழைய பாடத்திட்டங்களுக்கு அமைய இரண்டு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து எழுநூற்றி ஆறு பேர் இந்த முறை பரீட்சையில் தோற்றுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் டபிள்யூ எம் என் ஜே புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். இதற்காக நாடு பூராகவும் இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்காக நானூற்று அறுபத்தைந்து இணைப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டு அதனூடாக இணைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். பரீட்சார்த்திகள் பரீட்சை அனுமதி பத்திரத்தை கையொப்பத்துடன் கட்டாயமாக எடுத்து வர வேண்டும் எனவும் காகித மட்டைகள் மற்றும் காகிதங்கள் எதுவும் அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் கணிப்பான், கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பொருட்கள் பரீட்சை நிலையங்களுக்குள் கொண்டு வருவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இதேவேளை தேர்தல் நடைபெறும் பகுதிகளில் பரீட்சை நிலையங்களை அண்மித்து தேர்தல் பிரசாரங்கள் நடத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார்.